வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Popular Front of India இந்த அமைப்பு எதுக்காக தடை செய்யப்பட்டுச்சு? 5 ஆண்டுகள் தடை அப்படின்றது இந்த அமைப்புக்கு விழுந்திருக்க மிகப்பெரிய அடி அப்படின்னு ஒரு பக்கம் கருதுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இதுவே லேட்டுங்க, தடை அப்பயே போட்டிருக்கணும் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல மத்திய அரசு அவங்களோட கெசட்ல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க, எதுக்காக நாங்க தடை விதிச்சோம்னு சொல்லிட்டு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். PFI, the Popular Front of India, இந்த ஒரு அமைப்பை பத்தி நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, 3 இயக்கங்கள் சேர்ந்து 2007 உருவான ஒரு அமைப்பு தான் PFI. National Democratic Front NDFனு சொல்லுவாங்க, கேரளாவை தளமாக கொண்டது. The Karnataka Forum of Dignity KFDன்னு சொல்லுவாங்க, இது கர்நாடகாவை தளமாக கொண்டது. மனித நீதி பாசறை MNP, இது தமிழகத்தை தளமாக கொண்டது. இப்படி இந்த 3 அமைப்புகள் சேர்ந்து உருவான ஒரு இறுதி அமைப்பாக தான் இந்த PFI நம்ம இவ்வளவு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க தங்களை பிரகடனப்படுத்திக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சாரா சமூக நலப்பணி இயக்கம் அப்படின்னு சொன்னாங்க. டெல்லியிலே இவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கிற விஷயமும் நம்ம அறிஞ்சது தான். சில துணை அமைப்புகளும் இந்த PFIக்கு இருக்க தான் செய்யுது. இவ்வளவுதான் நமக்கு PFI பத்தி பெருசா தெரிஞ்ச விஷயங்கள், பொதுவான விஷயங்கள். ஆனா இப்ப நடந்திருக்க ஒவ்வொரு அப்டேட்ஸுமே வேற மாதிரி இருக்குங்க. அதாவது நம்மளோட புரிதலை அப்படியே தலைகீழா மாத்தி போடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த கண்டென்ட்டுக்குள்ள டிராவல் பண்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இந்த கட்சிக்கு ஆதரவு, அந்த கட்சிக்கு எதிர்ப்பு, இந்த சித்தாந்தத்துக்கு ஆதரவு, அந்த சித்தாந்தத்துக்கு எதிர்ப்பு அப்படின்ற கண்ணோட்டத்துல இந்த கண்டென்ட்ல டிராவல் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நான் எதை சொன்னாலும் ஏதோ ஒரு தரப்புக்கு எதிராக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா என்னோட உள்நோக்கம் எதுவும் கிடையாது. மக்கள் உங்களுக்கு புரிதல் கிடைக்கணும், என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களை சுத்தி, அதை நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து உங்ககிட்ட இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டிஸ்க்ளைமர் எதுக்காக நான் இப்ப சொல்றேன்ட்டு கண்டென்ட் முடிகிறப்ப உங்களுக்கு புரியும். ஓகே, PFI பத்தி நமக்கு இருந்த கண்ணோட்டத்தை மாத்திர மாதிரி அப்படி என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 22ஆம் தேதி PFIக்கு சொந்தமான பல இடங்கள்ல NIA and ED raid நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 15 மாநிலங்கள்ல 93 இடங்கள்ல இந்த ரெய்டு கண்டக்ட் பண்ணப்படுது. இந்த ரெய்டுக்கு கண்டனம் தெரிவிச்சு பல பேர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. நம்ம இந்தியாவில பெரும்பாலான பகுதிகளை தான் சொல்றேன், போராட்டங்கள்ல ஈடுபட்டிருந்ததுல பெரும்பான்மையானோர் இஸ்லாமிய சகோதரர்கள் தான். கடந்த 27ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த ரெய்டுன்றது உச்சகட்டத்தை எட்டுதுங்க. இந்த போராட்டம், அதுக்கப்புறம் அது சார்ந்து ஒரு சில கல்வீச்சு நிகழ்வு இதெல்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் ரெய்டும் சைமல்டேனியஸா கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இப்படி ஒண்ணு ஒன்னா இறுதி கட்டத்தை எட்டவே பெட்ரோல் குண்டு வீச்சு சார்ந்தும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு விழுது. வந்து யார் இந்த பெட்ரோல் குண்டு வீச்சுக்கு காரணகர்த்தா, அவங்களை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த ஒரு சிலர் சொல்லவே, போலீஸுக்கும் அழுத்தம் அப்படின்றது ரொம்ப ஹெவியா மாறிடுச்சு. இஸ்லாமியர்கள் சொல்ற விஷயம், எங்க என்ன நடந்தாலும் அதுக்கு நாங்க தான் பொறுப்பா, பெட்ரோல் குண்டு வீசினாங்க அப்படின்னா அதையும் நாங்க தான் பண்ணியிருப்போமா அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனா இன்னொரு பக்கம் எதிர்த்தரப்புல இருந்த அவங்க இல்ல யாரோ வேணும்னா தான் இந்த வேலையை பார்த்துருக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல இன்னொரு குற்றச்சாட்டை இவங்க மாறி முன் வச்சது பார்த்தீங்கன்னா, நீங்களே பெட்ரோல் குண்டு வச்சுலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்க மேல பழிய போடுங்க, இப்படி மாறி மாறி பரஸ்பரம் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுட்டே இருந்துச்சு. ஒரு வழியா அரெஸ்ட் அப்படின்ற விஷயமா நடந்து முடிஞ்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. 22ஆம் தேதி இந்த ரைடுன்றது ஆரம்பிச்சதும் அப்படியே ஒன்றன் பின் ஒன்று இந்த செயின் ரியாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. இந்த 22ஆம் தேதிக்கு பிற்பாடுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 247 பேருக்கும் மேற்பட்டவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த எண்ணிக்கை என்ன அதிகமாயிட்டு இருக்கு, கம்மியான மாதிரி தெரியல. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த PFIல உறுப்பினர்களா இருப்பாங்களா அவங்க தான். அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த கைதுகளுக்கு எதிராக கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பதிவு பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பாஜகவுக்கு எதிரணில இருக்கிற அரசியல் கட்சிகள்ல ஒரு சில கட்சியினர் பதிவு பண்றாங்க கண்டனத்தை, சில கட்சிகள் இன்னும் பண்ணல, அதுதான் உண்மை. PFI and அதோட துணை அமைப்புகள் இருக்குல்லங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து 5 ஆண்டுகள் வரைக்கும் இப்ப தடை விதிக்கப்பட்டிருக்கு நம்ம இந்தியால. தெரியுமா இந்த மேட்டர் உங்களுக்கு? ஒரு அமைப்புக்கு தடை விதிக்கிறாங்க அப்படின்னாலே அது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதோட நீங்க இதை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மை புரியும் நம்புறேன். இந்த தடை எதுக்காக விதிக்கப்பட்டிருக்கு, இந்த விளக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் கெசட்ல வெளியிட்டிருக்காங்க. நம்ம அரசிதழ்னு சொல்லுவோம் தமிழ்ல, கெசட் ஆஃப் இந்தியாலேயே இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கே ஷாக்கிங்கா இருக்குங்க. PFI நம்ம அப்படி நினைக்கலையே, ஆனா மத்திய உள்துறை அமைச்சகம் இப்படிதான் சொல்றாங்களேன்னு நாமளே கொஞ்சம் குழப்பம் அடைவோம், அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இந்த கெசட்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? The Popular Front of India and அதோட தொடர்புள்ள அமைப்புகள்லாம் இருக்குங்க இந்தியாவில். இந்த அமைப்பினர் எல்லாருமே வெளியே ஒரு முகமா இருக்காங்க, உள்ளுக்குள்ள வேற முகத்தை வச்சிருக்காங்க. அதாவது வெளியே நல்லவங்க போல காமிச்சுக்கிட்டு சமூக நலப்பணி செய்யற மாதிரி காமிச்சுக்கிட்டு அவங்க ஒரு சீக்ரெட் அஜெண்டாவோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. புரியுதா? அதை நான் இன்னும் தெளிவா சொல்ல விரும்பல, உங்களுக்கு புரிய நம்புறேன். நாட்டில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிறது, நாட்டின் பாதுகாப்பு இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறது, இப்படி எல்லா வேலைகள்லையும் அந்த அமைப்பினர்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. தடை செய்யப்பட்ட 2 அமைப்பை சேர்ந்தவங்களால உருவாக்கப்பட்டதுதான் இந்த குறிப்பிட்ட PFI அப்படின்ற அமைப்புன்னு சொல்லுது மத்திய உள்துறை அமைச்சகம். அந்த 2 பேர் சொன்ன பாத்தீங்களா, இந்த அமைப்பை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த 2 பேருமே சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புல இருந்தவங்கன்னு சொல்லிட்டு குறிப்பா ISIS அமைப்போட தொடர்புல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இருக்கு பாருங்க ISIS அமைப்பு, இவங்க ஆட்களை ரெக்ரூட் பண்ண ஒரு பிரதான களமா இந்த PFI பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா தான் பிரதான குற்றச்சாட்டு இங்க முன்வைக்கப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலா ஃபைண்டிங்ஸ் தான் சொல்லணும், குற்றச்சாட்டுன்ற ஸ்டேஜை கடந்த ஒரு ஸ்டேஜ் தான் ஃபைண்டிங்ஸ். அதை தான் இங்க உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. பல குற்ற பயங்கரவாத சம்பவங்கள்ல இந்த அமைப்பினர் ஈடுபட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதற்கான நிதி அண்ட் ஆதரவு வெளிநாடுகளில் இருந்து இவங்களுக்கு வர்றதாவும், யாருக்கு PFIக்கு வர்றதாவும், இந்தியர்களோட பாதுகாப்புக்கே பேராபத்து ஏற்பட்டிருக்கிறதாவும், சில மாநில கொலை வழக்குகளில் கூட PFIக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, இதை மத்திய உள்துறை அமைச்சகம் ஏதோ சும்மா காரணம் காட்டுறதுக்காக சொல்றாங்கன்னு பார்த்தா இந்த பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதே கெசட்ல எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த வருஷம் யார் யார் கொலை செய்யப்பட்டிருக்கான்ற முழு விவரத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த எல்லா மர்டர்ஸ்லையும் PFI அமைப்புக்கு தொடர்பு இருக்கு அப்படின்றதான் மத்திய உள்துறை அமைச்சகம் சொல்ற விஷயமா இருக்கு. 2022 கர்நாடகால பிரவீன் நேத்தாரு, 2021 கேரளால 2 சம்பவங்கள், ஒன்னு நந்து, இன்னொன்னு சஞ்சித் படுகொலை. 2019 நம்ம தமிழகத்தையே உழுக்குன ஒரு படுகொலை சம்பவம் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் கொலை சம்பவம். 2018 கேரளால அபிமன்யு, 2017 கேரளால பிபின், 2017 கர்நாடகால ஷரத், 2016 கர்நாடகால ருத்ரேஷ், 2016 கர்நாடகால பிரவீன் புஜாரி, 2016 தமிழகத்துல சசிகுமார். இந்த பட்டியலில் இருக்கிறவங்கள பெரும்பாலானோர் இந்துத்துவ நம்பிக்கையாளர்கள் அப்படின்றதான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த பட்டியல் பார்த்தீங்களா, அதோட அந்த கெசட்ல நிறுத்தலைங்க, அதை தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதாவது OPA, unlawful activities prevention act, நம்ம நாட்டுக்குன்னு சட்டத்திட்டம் இருக்குல்ல, அதை தாண்டி அதை மீறி அதை மதிக்காம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், இப்படி செயல்படுறவங்க எல்லாரையும் தடுக்கிற ஒரு சட்டம் தான் இந்த ஓப்பா அப்படின்ற சட்டம். இந்த சட்டத்தோட 3வது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த நடவடிக்கை தான் PFI and அதோட துணை அமைப்புகள்னு சொல்லிட்டு இந்த எல்லா அமைப்புகளுக்கும் 5 ஆண்டுகள் வரைக்கும் நாங்கள் தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுது உள்துறை அமைச்சகம். இந்த அமைப்புகள் எல்லாமே சட்ட விரோதமானவைன்னு ஒரு பெரிய முத்திரையை குத்திருக்காங்க. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் தான் அந்த அமைப்புகள். Rehab India Foundation, Campus Front of India, All India Imams Council, National Confederation of Human Rights Organisation, National Women's Front, Junior Front, Empower India Foundation and Rehab Foundation. சரி, இந்த ஃபண்டிங் சம்பந்தமான விஷயங்களை கெசட்ல சொல்லப்பட்டிருந்துச்சு. இது எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த குறிப்பிட்ட அமைப்பினருக்கு எங்கெங்க இருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வெரிஃபை பண்ணியிருக்காங்களாம். அப்ப வெளிநாடுகள்ல இருந்து உங்களுக்கு பணம் சேர்ந்திருக்க விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டதா கெசட்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த PFI அமைப்போட கணக்குகள் முறையா இல்லை அப்படின்றது இப்ப மட்டும் இல்லை, ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. வருமான வரித்துறையால அந்த அமைப்போட பதிவு ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த popular front of india அமைப்பை தடை செய்யணும் அப்படின்ட்டு 3 மாநிலங்களில் இருந்து நேரடியாக கோரிக்கை வந்துச்சா மத்திய அரசுக்கு. அதில் முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது கர்நாடகா, மூணாவது குஜராத். இந்த 3 மாநிலங்களுக்கு என்ன ஒரு ஒற்றுமை இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்ச ஒண்ணுதான். ஓகே, இனியும் தடை செய்யாம இவங்களை விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை நம்ம இந்தியாவுக்கு ஏற்படலாம். இதனாலதான் இந்த தடை நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த கெசட்ல மத்திய உள்துறை அமைச்சகம் தெளிவா சொல்லியிருக்கு. கெசட்ல சொல்லப்பட்டிருந்த எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இப்போ என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அதை பத்தியும் சொல்றேன். PFIயோட அஸ்தமனம் அப்படின்றது இப்போ ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா நடக்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, இந்தியா முழுக்கவும் இருக்க PFI அலுவலகங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக சீல் பண்ற வேலையை அபிஷியல்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கம் PFIக்கு இவ்வளோ நாளாக செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த இணையதள பக்கத்தை முடக்கிட்டாங்க. நாங்கள் கூட கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறப்ப அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம், கொஞ்சம் ஆத்தென்டிகேஷனாக ரிப்போர்ட்ஸ் எடுக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணோம். ஆனால் உள்ளே போகலை. அப்புறம் தான் நியூஸ் வருது முடக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு PFI தொடர்புள்ள எல்லா பக்கங்களையும் முடக்கிற நடவடிக்கையை மத்திய அரசு இப்போ கையில் எடுத்திருக்கு. இப்படி ஒரு இயக்கம் இருந்ததாகவே இங்கே தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு தான் இந்த அளவுக்கு ஹரிபரியாக வேலைகள் போயிட்டு இருக்கு.
இந்த விஷயத்துல இஸ்லாமியர்கள் எல்லாருமே PFI அமைப்போடு நிற்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் இது வரைக்கும் கண்டென்ட் ரிசர்ச் பண்ண வரைக்கும். எதுக்கானா இந்த ஒரு நபர் தெரியுறாருலங்க, இவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர், கேரளாவோட முஸ்லீம் லீக் கட்சியோட எம்எல்ஏ முனீர் அப்படின்றவர். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, PFIயை தடை பண்ணிட்டீங்க ஓகே, ஆனால் தடை பண்ணதுக்கான காரணங்கள் நியாயமாக இருந்துச்சுன்னா வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களா? ஆனால் இப்போ சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட சிமி இயக்கம் தடை செய்யப்பட்டுச்சு. இந்த மாணவர்கள் போர்வையில் ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கத்துக்கு தடை பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறமும் ஒரு சில இயக்கங்கள் உருவாக தான் செஞ்சுது. ஸோ அதே மாதிரி இதையும் பார்க்கலான்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. RSSக்கு எதிராக மத சார்பற்ற முறையில தான் போராடணும் அப்படின்னு ஒரு ஹிண்ட்டையும் இங்கே கொடுத்துருக்காருங்க. புரிஞ்சவன் பிஸ்தா. இந்த லாஸ்ட் வாக்கியம் யாருக்கு புரியுதோ உங்களுக்கு இந்திய அரசியல் எந்த சித்தாந்தம் சார்ந்து இயங்கிட்டு இருக்குன்ற உண்மையும் புரியும். ஓகே, இவருக்கு பெருசா அறிமுகம் தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சின்னதா சொல்லிட்டேனே, நம்ம உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இவரு சந்தோஷத்தோடு ஒரு பதிவு ஏற்றிருக்காருங்க. அதுல என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, PFIயை தடை பண்ணது பாராட்டுக்குரியது, தேசிய ஒற்றுமைக்கு தடையா இருக்கிறது யாரா இருந்தாலும் அவங்க தடுக்கப்பட்டே ஆகணும், இதுதான் புதிய இந்தியான்னு சொல்லியிருக்காருங்க. கேப்ஷனுக்கு ஏத்த வேர்டிங்ஸா தான் இது இருக்கு. சரி, ஓகே, இதோட இந்த எஸ்கலேஷன்ஸ் முடிஞ்சிச்சான்னு பார்த்தா கிடையாதுங்க. நாங்கள் கண்டென்ட்டை ரிசர்ச் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயமா இப்போ வெடிச்சுக்கிட்டு இருக்குது இந்தியா முழுக்கவே. இந்த உத்தரப்பிரதேசத்தை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருந்த PFI அலுவலகம் ஒன்று இருந்திருக்கான். அதை சார்ந்த ஒரு தகவலை உளவுத்துறை அதிகாரிகள் வெளியிட்டதா ஒரு சில செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் வச்சுக்கிட்டு வெடி பொருட்களை தயாரிக்கிறது எப்படி, இதை கற்றுக் கொடுக்குற ஒரு கைடு கிடைச்சிருக்காங்க. அந்த கைடை அங்கிருந்த அதிகாரிகள் கைப்பற்றி இருக்காங்கன்ற தகவலை தான் இந்த ஊடகங்கள் பிரசுரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் PFIயோட சில தலைவர்கள் தான் இந்த கைடை வச்சிருந்ததாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தகவலை மட்டும் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஸோ மக்களுக்கு புரிய நம்புறேன். இந்த விஷயம் ஆக்சுவலாக இப்போ மட்டும் கலேபரம் உச்சத்தை எட்டினது கிடையாதுங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி விதை போடப்பட்டுருச்சு. அதை பத்தி நம்ம ஓப்பனாக பேசியே ஆகணும். நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசினதா சொல்லிட்டு ஒரு ஆடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. இது போல PFI தடை சார்ந்த ஒரு அறிவிப்பு வெளியாகலாம், அதுக்கப்புறம் இந்துக்கள் சார்ந்து ஏதோ தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்பு இருக்கு, நீங்களாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்ற மாதிரி அந்த ஆடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் பயங்கர ட்ரெண்டா போச்சு. இதுல அவர் பேசினாரு பேசலன்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்பா பயங்கரமா கிளாஷும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ PFI பத்தி நமக்கு முதல்ல ஹிண்ட் வந்ததா அந்த ஒரு ஆடியோ அமைஞ்சிருந்துச்சு. இந்த ஆடியோ விஷயத்த PFI அமைப்பினர் சும்மா விடுறதா இல்லை, அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க. இப்ப பேன் பண்ணப்பட்டிருக்க அந்த அமைப்பு, ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இது போல பாஜக ஏதோ சதித்திட்டம் தீட்டுது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு எழுந்திருக்கு, பெருசா ஏதோ நடக்க போகுதுன்னு அவங்க அப்பவே புகார் கொடுத்திருந்தாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு புகார் கொடுத்திருந்தாங்க. இது ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சா? அடுத்து வாங்க, நம்ம தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல பேசியிருந்தாருங்க. சமீபத்தில் பேசினதா அந்த பேச்சு. அவர் மேடையில பேசுறப்ப என்னென்ன விஷயங்கள் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, PFI popular front of இந்தியான்ற அமைப்பு நம்ம நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான அமைப்புன்னு பொது மேடையிலே போட்டு உடைச்சாரு. அது மட்டுமா, பல மாஸ்க்குகளை அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி ஒரு மாஸ்கை மாட்டிக்கிறாங்க, ஆனா அவங்க பண்றது நல்ல விஷயம் கிடையாது, அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவர் அந்த நேரத்துல பேசியிருந்த இந்த விஷயத்தையே நிறைய ஊடகங்கள் விவாத பொருளை எடுத்து விவாதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆளுநர் அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, ஸோ இந்த அமைப்பு சார்ந்து என்ன நடக்க போதோ ஃபியூச்சர்ல அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கண்ணு முன்னாடி லிட்டரலா தான் நடந்திருக்கு. அந்த அமைப்புக்கும் அதோட துணை அமைப்புகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த PFI மீதான முந்தைய குற்றச்சாட்டுகளை பத்தியும் இப்போ உங்களுக்கு சொல்லிடுற மக்களே, ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம அலசிட்டோம், கடந்த கால விஷயங்களே கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது எல்லாமே குற்றச்சாட்டுகள், ஓகேவா? இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த கண்டனை ட்ராவல் பண்ணுங்க. குடியுரிமை திருத்த சட்டம் இருக்குல்ல, இதுக்கு இந்த அமைப்பினர் எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கட்டாய மதமாற்றம் செய்யறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சு. இஸ்லாமிய இளைஞர்களை தீவிரவாத மயமாக்குறாங்கன்னு இன்னொரு குற்றச்சாட்டு. இது போதாதுன்னு பண மோசடி, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறது, தடை செய்யப்பட்ட குழுக்களோட தொடர்பு, ஆயுத பயிற்சி முகாமுக்கு ஏற்பாடு பண்ணது, டெல்லி கலவரத்தின் போது மக்களை தூண்டி விட்டது, அது இதுன்னு பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த ஒரே ஒரு அமைப்பு மேல மட்டுமே விழுந்துச்சு. இந்த விழுந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் களையறதுக்குள்ளேயே ரைடுன்ற ஒன்று கண்டக்ட் பண்ணப்படுது. அவ்வளவுதான், இப்ப தடையா அறிவிச்சிட்டாங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய சகோதரர்கள் பொறுமை காக்கிறது நல்லது. ஏன்னா பெரிய பெரிய கலவரங்கள்லாம் சின்ன ஸ்பார்க்ல ஆரம்பிக்கும். நாம இப்ப வரைக்கும் ஒற்றுமையா இருந்துகிட்டு இருக்கோம். இஸ்லாமிய நண்பர்கள் இல்லாத ஒரு ஹிந்துவை கூட இந்தியாவில பார்க்க முடியாது, அதுதான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப அரசியல் கட்சிகள் சார்ந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அவங்க போட்ட ஒரு ஓரமா அதுல மக்கள் சிக்கிடாதீங்க. உங்க உணர்ச்சி பெருக்க வெளிப்படுத்த பல விஷயங்கள் இருக்கு. இதுக்குள்ள நீங்க ட்ராப் ஆகி அது ஒரு பெரிய பூதகாரமான விஷயத்துக்கு வித்துட்டுருச்சுன்னா நம்மளோட அமைதியான வாழ்க்கை இருக்கு பாருங்க, அது அப்படியே போயிடும். ஸோ நீதித்துறைன்னு ஒண்ணு இருக்கு, அதை நம்புவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு கோரிக்கை வலுவா முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஒரு சில அரசியல் கட்சியினர் மட்டும் இந்த கோரிக்கை சார்ந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க, RSS, இந்த விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லுவாங்க அந்த அமைப்பு, பஜ்ரங் தள், இந்த அமைப்பெல்லாம் சேர்த்து தடை பண்ணிருக்கலாமே, எதுக்காக PFI மட்டும் டார்கெட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது இப்போ ஒரு புதிய விவாதமா ஆரம்பிச்சிருக்குங்க. PFIயும் இந்த ஹிந்துத்துவ அமைப்புகளும் ஒன்னா, அவங்க பண்றதெல்லாம் இவங்க பண்றாங்களா, அப்படி இப்படி ஒரு பெரிய விவாதம் சமூக வலைதளங்கள் முழுக்கவே கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இதுலதான் சொல்ற மக்களே, எதுலையும் ட்ராப் ஆகாம இருக்கிறதா பொதுமக்களுக்கு நல்லது. இதுல மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், PFIக்கு எல்லா இஸ்லாமியர்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா? ஏன்னா நாங்க பார்த்த வரைக்கும் SDPI ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதை நாங்க பார்த்தோம். இதை சார்ந்து ஒரு சில சின்ன சின்ன அமைப்புகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஒரு சில அரசியல்வாதிகள் மட்டும்தான் இந்த PFIக்கு இப்போ வரைக்கும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பெருசா ஆதரவு இப்போ வரைக்கும் வரல. எந்தெந்த இடங்கள்ல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பார்க்கலாம், 2-3 நாட்கள்ல எதனா ஆதரவு அங்கிருந்து வருதா, இல்லைன்னா இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறாங்களா, இல்லைன்னா சட்ட போராட்டம் அப்படின்ற ஒண்ணு இந்த விவகாரம் தடை செய்யப்பட்ட விவகாரம் சார்ந்து நடக்க போதா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்தியாவோட அடையாளமே சர்வதேச அரங்கில வேற்றுமையில் ஒற்றுமை தான். இதை யாரும் மறந்து அத்துமீறாம இருந்தோம்னாக்கா நம்ம எல்லாருக்குமே நல்லது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.